சீனாவில் இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர் வந்து எல்லா இடத்துலையும் நிற்கும். நம்ம வந்து இதை ஸ்கேன் பண்ணிக்கலாம். அலி அலிபே, வீசாட் பே ரெண்டுமே யூஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணிக்கிட்டோம்னா பத்து நிமிஷம் போனோம்னா ரெண்டு ரூபா வெட்டும். ரெண்டு ரூபா தான் வெட்டும். ரெண்டு ரூபானா இருபத்தி ஆறு ரூபா வரும் நம்ம இந்தியா மதிப்புக்கு. நல்லா வரிசையாக நிற்கும் வண்டி. இந்த அங்கேயெல்லாம் இருக்கும். அங்கே போனோம்னா அங்கேயும் எடுத்துக்கலாம். நிறையா இடத்துல அந்த வண்டி எடுத்துக்கலாம். ரெண்டு பேர் தாராளமாக போகலாம். நல்ல ஸ்பீடும் போகும். ஹெல்மெட் ஒரு ஹெல்மெட் இருக்கும். ஏன்னா இங்கே ஹெல்மெட்டு நீங்கள் போடாமல் போனீங்கன்னா இருபது ரூபா ஃபைனு. எல்லா இடத்துலையுமே போலீஸ்காரவங்க நிற்பாங்க, அவங்க பிடிச்சிருவாங்க. பிடிச்சி இருபது ரூபா ஃபைன் போட்டு தான் அனுப்புவாங்க. அதனால் இங்கே பாருங்கள், வண்டியில் இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணதோட இந்த ஹெல்மெட் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் ஹெல்மெட்டை வந்து சும்மா இப்படி எடுக்க முடியாது. இந்த லாக்கு வந்து கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி ஆன் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் ஆயிரும். அப்புறம் நம்ம ஹெல்மெட்டை எடுத்துக்கலாம். இதுதான் நம்மளோட ஹோட்டலு. ஆமாம், ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்புல இங்கே வந்து இந்த பைப் லைன் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. வேலையை முடிச்சிருவாங்க. எப்படின்னு ஒரு ரெண்டு நாள் ஆகும் வேலை முடிஞ்சுது. இந்த பைப்பை பதிச்சிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுது.